ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறை வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். இன்னைய பதிவு பார்க்கறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நான் வந்து சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறவங்க டைம் பாஸ்க்கு யாரும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. என்னன்னாக்கா கேட்டுட்டு விட்டுறீங்க. என்னன்னாக்கா நீங்கள் உங்கள்கிட்ட பேசுகிற நேரம் நான் ஏதாவது வேலையை பார்ப்பேன். பேசுகிறது ஃபுல்லாமே இந்த டைம் பாஸ் கேஸாகவே பேசுகிறீங்க. அதனால் ஏதாவது பிரயோஜனம் தான், உங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, எனக்கும் பிரயோஜனம் இல்லை. என்னன்னாக்கா மை எவ்வளோ என்ன ரேட்டுன்னு கேட்குறீங்க, மருந்து எவ்வளோ ரேட்டுன்னு கேட்குறீங்க. கேட்டுட்டு திரும்ப என்னன்னாக்கா வாங்க மாட்டேன்றீங்க. அது எதுக்கு இந்த வெட்டி வேலை? நான் பல தடவை வீடியோ நிறைய வீடியோக்கள் சொல்லியிருக்கேன், யாரும் டைம் பாஸ்க்கு பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது, நான் அப்புறம் திட்டிடுவேன்னு சொல்லிட்டேன். நிறைய பேர் இந்த மாதிரி டைம் பாஸ்க்கு பேசி வேணும்னே பேசியே திட்டு வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதை நான் என்னத்தை சொல்கிறது? இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. பெரும்பாலுமே இது மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்காத விஷயம்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அப்புறம் அது மாதிரி பேசுகிறவங்களாம் நிறைய பேர் திட்டு வாங்கிட்டீங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் அதே வேண்டுகோள் தான் வைக்கிறேன். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் பேசாதீங்க. கையில் காசு இருந்தால் கால் பண்ணி என்னன்னாக்கா பேசிட்டு உடனே காசு போடுங்க. போட்டிங்கன்னா நான் உடனே கொரியர் அனுப்ப போகிறேன். மை வேணுங்கிறவங்க, மருந்து வேணுங்கிறவங்க கையில் காசு இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். சும்மா பேசிட்டு என்ன ரேட்டு ஏது ரேட்டு நான் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேன். 1500 ரூவா 1200 ரூவா காசு இல்லாதவங்க தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. அதை கொடுத்து வாங்க முடியாதவங்க யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா நான் மூலிகை எனக்கு சும்மா கிடைக்கல. நானும் சேலம், கிருஷ்ணகிரி, கொல்லிமலை இந்த மாதிரி இடத்துல வந்து மூலிகை வாங்கி தான் நானும் மருந்து செஞ்சு கொடுக்குறேன். மருந்து செஞ்சு கொடுக்குறதுனால எனக்கு மூலிகை யாருமே ஓசியில் கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் மூலிகை எனக்கு கொடுக்குறவங்களுக்கு நான் காசு கொடுத்தா தான் திரும்ப அடுத்து கேட்குறதுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அதனால் அந்த மூலிகைக்காண்டி தான் இந்த காசை நான் கேட்குறது, சரிங்களா? தயவு செஞ்சு இந்த டைம் பாஸ் காசு யாரும் கால் பண்ணாதீங்க. நான் மறுபடியும் எச்சரிச்சுக்கிறேன். வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். நீங்கள் லவ் பண்ண பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்கள் புருஷனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட பணம் கொடுத்துட்டு பணம் வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போனாங்க இருந்தாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட நகை அப்படி இப்படி ஏதாவது வாங்கிட்டு ஏமாற்றி போனாங்க இருந்தாலும் சரி, கொடுக்காம ஏமாத்துறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள 10 நிமிஷத்தில் வசியம் பண்ணக்கூடிய வசியம் மருந்து நம்மள்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதாவது என்னென்னாக்கா அவங்களால பாதிக்கப்பட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை வந்து பயன்படுத்தணும். தவறாக பயன்படுத்த வேணாம். இது வந்து நாளைக்கு சட்ட சிக்கலாகிடும். அதனால தான் சொல்லிக்கிறேன். எனக்கு வேணுங்கிறவங்க அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு வசிய மையம் இருக்குது, வசிய மருந்து இருக்குது. ஏன்னா நம்மளை ஏமாற்றினவங்களுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்தணும், சரிங்களா? அதுக்காக யார் மேலேயும் தவறாக பிரயோகம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினா நாளைக்கு சட்ட சிக்கல் ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஏன்னாக்கா இது நாளைக்கு உங்களுக்கே பாதிப்பு உண்டு பண்ணும். அதனால தான் சொல்லிக்கிறேன். உங்களை லவ் பண்ணிட்டு ஏமாற்றி போனவங்க, அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை அம்மா அப்பா பேச்சை பிள்ளைங்க கேட்காம இருந்தாலும் சரி, பிள்ளைங்க பேச்சை அம்மா அப்பா கேட்காம இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இந்த மருந்தை நான் கொடுத்துட்ருக்கேன். வேணுங்கிறவங்க என்னுடைய நம்பர் நான் கான்டாக்டில் தரேன். நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். பணம் அனுப்புனா ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் ஒரு வாரம், குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 3 நாளுக்குள்ளே கொரியர் கைக்கு வந்துடும். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் என்னென்னாக்கா தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை இல்லாதவங்க கான்டாக்ட் பண்ணாதீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க என்னுடைய ஜிபே ஃபோன்பே நம்பருக்கு பணம் போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க.
அனுப்பி அட்ரஸ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு கொரியர் பேக் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு consignment number, courier register number உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருவேன். ட்ராக் எங்கே இருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கலாம். நானே கூட செக் பண்ணி சொல்கிறேன். தயவு செஞ்சு டைம் பாஸுக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு கேட்குறேன். சப்போஸ் நான் கால் எடுக்க முடியலன்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக இருக்க டைமில் ரிப்ளை பண்ணுறேன். என்ன டைம் பாஸுக்கு யாரும் பேசாதீங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்தீங்க, அந்த ஆதரவு தொடர்ந்து வரணும். சில சமயம் வேலை அதிகமாக இருக்கனால என்னால் வீடியோ முன்ன மாதிரி போட முடியல. அதனால தான் இப்போ ஒரு மாதம் மேலே ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு திரும்ப வீடியோவுக்கு வந்திருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். தொடர்ந்து இனி வீடியோக்கள் வரும். தொடர்ந்து வீடியோவுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.